நேற்று ஒரு பாட்டி தன்னுடைய பேத்தியுடன் பேத்தியின் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு வந்திருந்தார். மெட்ரிகுலேஷன் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கும் சிறுமி. ஜாதகி சிறுமி என்பதால் தேவையான விஷயங்கள் மட்டுமே சொல்வேன் என்று பாட்டியிடம் கூறிவிட்டேன். கல்விஸ்தான அதிபதி சூரியன் ஆறாம் இடத்தில் மூன்று பன்னெண்டு கூடிய புதனுடன் இணைந்துள்ளதால் இரண்டுக்கு மேற்பட்ட பள்ளிகளில் மாறி இருப்பீர்கள் என்று சொன்னேன். பாட்டியும் ஆம், இது மூன்றாவது பள்ளிக்கூடம் என்றார். அடுத்ததாக அந்த சிறுமி, நான் எந்த பாடத்தில் எவ்வளவு மார்க் வாங்குவேன் என்று சொல்லுங்கள் பார்க்கலாம் என்றார். மார்க்கெல்லாம் சொல்வதற்கு ஜோதிடத்தில் இன்னும் வாய்ப்பு இல்லை. எந்த சப்ஜெக்ட் நன்றாக படிக்கிறாய் என்று வேண்டுமானால் சொல்லட்டுமா என்று கேட்டேன். சரி சொல்லுங்கள் என்றார் அந்த சிறுமி. சனி பகவான் ராகுவுடன் இணைந்து ஆறாம் இடத்தில் உள்ள சூரியன் மற்றும் புதனை பார்வையிடுவதால் இருப்பதிலே நீ குறைவாக மார்க் வாங்குவது சோசியல் சயின்ஸில் தான் என்றேன். சோசியல் சயின்ஸில் வரலாறு, புவியியல் மற்றும் பொருளாதாரம், அரசியல் சம்பந்தப்பட்ட குடிமையியல் உள்ளது. சனி வரலாற்றுக்கு சொந்தக்காரன். சூரியனை பார்ப்பதாலும் புதனை பார்ப்பதாலும் புதன் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருப்பதாலும் சோசியல் சயின்ஸில் மார்க் குறைவாக வாங்குவார் என்று முடிவெடுத்தேன். அவரும் ஒத்துக்கொண்டார், ஆம் என்றார். சயின்ஸ் சப்ஜெக்டில் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி உள்ளது. அதில் எந்த பிரிவு எனக்கு சரியாக ஒத்து வராது என்று கேட்டார் சிறுமி. சந்திரன் அறிவியல் பாடத்தை குறிப்பதாகும். லக்னத்திற்கு செவ்வாய் சனி தொடர்புள்ளதால் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி நன்றாக வரும், ஆனால் பயாலஜி சுமாராகத்தான் வரும் என்றேன். ஆம் என்று ஒத்துக்கொண்டார் சிறுமி. சயின்ஸ் பாடம், கணக்கு பாடம், இதில் எதில் நான் அதிக மார்க் வாங்குவேன் என்று கேட்டார். சயின்ஸுக்கு சந்திரன் காரகர் என்றாலும் கணக்குக்கு புதன் காரகர் அல்லவா? சந்திரனுக்கு இடமளித்த சூரியன் ஆறாம் இடத்தில் மூணு பன்னெண்டு புதனுடன் இருப்பதால் சனி பார்வையும் பெறுவதால் எனக்கு சற்று குழப்பம் ஏற்பட்டது. புத ஆதித்ய யோகம் உள்ளது என்றாலும் சனியின் பார்வைப்பட்டதால் நான் சயின்ஸை அடுத்துதான் கணக்கில் மார்க் வாங்குவாய் என்று கூறினேன். அந்த சிறுமி, இல்லை, நான் கணக்கில் தான் அதிக மார்க், இரண்டாவது தான் சயின்ஸ் என்றார். அவர் சிறுமி என்றாலும் இது போன்ற கேள்விகள் ஜோதிடரின் ஞானத்தை வளர்க்கும்.